இந்த உலகத்தோட கடைசி காலங்களில் தான் மொத்த மனிதனுமே வாழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்லி எல்லா மதமும் சொல்லுது. இந்த உலகத்தோட மிகப்பெரிய மதமான கிறிஸ்டியானிட்டியில என்ன சொல்லியிருக்குன்னா, ஜீசஸ் வந்து இந்த பூமிக்கு மறுபடியும் வருவாரு, அதுதான் இந்த உலகத்தோட கடைசி நாள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது இயேசுவின் இரண்டாம் வருகையை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்க பார்த்து கொண்டிருப்பது கிறிஸ்ட கிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். தேவன் வந்து இந்த உலகத்தை படைச்சிட்டு ஒரு விஷயம் ஒன்று சொல்றாரு, பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொல்றாரு. தேவன் தான் படைச்ச முதல் மனிதனாகிய ஆதாம் ஏவாள் அவங்களே பாவத்துல வந்து இறங்கிடுறாங்க. பின்பு தேவன் வந்து ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்றாரு, இந்த உலகமே இப்ப பாவத்துல இறங்கிருச்சே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போதான் தேவன் வந்து தன்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ வந்து அனுப்புறாரு இந்த உலகத்துக்கு. அதுவும் மனிதனாக இந்த உலகத்துக்கு அனுப்புறாரு. எதற்காகனா நம்ம செஞ்ச பாவத்துக்காக அவர் தன்னுடைய உயிரையே கொடுக்குறாரு. எதனாலனா தேவன் சொன்ன அந்த வார்த்தை, பாவத்தின் சம்பளம் மரணம். அப்படி பாவத்தின் சம்பளம் மரணம்னு இப்போ இருந்தா நம்ம எல்லா மனிதர்களும் இப்ப வந்து மரித்து போயிருக்கணும். இதுல இருந்து நம்மளை விடுவிக்கிறதுக்காக தான் தேவன் வந்து தன்னுடைய ஒரே பேரான குமாரனை வந்து இந்த உலகத்துக்கு அனுப்புறாரு. அவர் வந்து நம்மளுடைய பாவங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்மளுக்காக சிலுவையில வந்து அறைந்தாரு. மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தாரு. தற்போது தன்னுடைய பிதா கூட பரலோகத்துல இருக்காரு. மறுபடியும் இயேசு இந்த உலகத்துக்கு ராஜாவாக வரப்போகிறார். இது ஒரு கட்டுக்கதைப்பா, இது யாருப்பா நம்புறதுன்னு சொல்லி எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்காக வந்து ஏசப்பா வந்து ஒரு பைபிள் ஒரு வார்த்தை ஒன்று சொல்லி
தேவன் சொல்லியிருக்காரு, நான் வருகிறது வந்து ஒரு திருடனை போல வருவேன். காலையிலயும் இருக்கலாம், நைட்டும் இருக்கலாம், மத்தியானமும் இருக்கலாம், எப்ப வேணா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
ஆனாலும் பரிசுத்த வேதாகமத்துல அவர் வந்து இரண்டாம் வருகைக்காக சில குறிப்பீடுகள் வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. கடைசி காலங்கள்ல இந்த உலகம் முழுவதும் போர் நடக்கும் மற்றும் இந்த உலகத்துல கண்ணுக்கு தெரியாத வைரஸ் வந்து பரவும் என்று சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த காரியங்கள் நடக்கும்போது வந்து நிறைய மனிதர்கள் வந்து மரித்து போயிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை போன்று இன்னும் நிறைய அறிகுறிகளை வந்து பைபிள்ல வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஆனாலும் இந்த பைபிள் உள்ள காரியங்கள்லாம் தற்போது வரை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது கடந்த ஆண்டுகள்ல பரவன அந்த கொரோனா வைரஸ் மற்றும் இப்போது நடந்து கொண்டிருக்க அந்த இஸ்ரேல் போர் தொடங்கி எல்லாமே அந்த விஷயத்தை வந்து குறிக்குது.
பைபிள் உள்ள காரியங்கள்லாம் தற்போது வரை துல்லியமா நிறைவேறி கொண்டிருக்கிறது.
இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இயேசுவின் வருகை 100% உண்மை. அவர் வரும்போது இந்த உலகம் அழியும் என்பதும் உண்மை. அவருடைய முதல் வருகை வந்து மனிதனாக வந்தாரு. அவருடைய இரண்டாம் வருகை வந்து ராஜாவாக வரப்போகிறாரு. அவர் திரும்பி இந்த உலகத்துக்கு வரும்போது அவரை சந்திக்க இந்த உலகம் ஆயத்தமா?